ஈரான் தரப்பில் இருந்து ஒரே ஒரு மிசைலை மட்டும் இஸ்ரேலுக்கு எதிராக லான்ச் பண்ணியிருக்கிறார்கள். இந்த மிசைலானது இஸ்ரேலோட வான்பகுதிக்கு வந்த உடனே இந்த மிசைலை சுட்டு வீழ்த்துவதற்காண்டி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களானது ஆக்டிவேட் ஆகியிருக்கு. பட் எத்தனை மிசைல்கள் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருந்து லான்ச் ஆனாலும் ஈரான் லான்ச் பண்ணிய மிசைல்களை சுட்டு வீழ்த்த முடியலை. இந்த மிசைல்களில் இருந்தெல்லாம் தப்பித்து ஈரானோட மிசைல் இஸ்ரேலோட பீர் சபா என்ற பகுதியில் இருந்த ஒரு பில்டிங்கை போய் தாக்கி இருக்கின்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரே ஒரு மிசைலை மட்டும்தான் லான்ச் பண்ணினார்கள். அந்த மிசைலை கூட இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் சுட்டு வீழ்த்த முடியலை. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட செய்தி ஊடகங்களும் இப்போது மேற்குலக நாடுகளோட செய்தி ஊடகங்களும் இஸ்ரேல் லான்ச் பண்ணி அந்த ஒரு மிசைல் துல்லியமாக டார்கெட்டை தாக்கியது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி ரீதியாக ரொம்ப அட்வான்ஸான மிசைல் என்று செய்தியில் வெளியிட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சதுல இருந்தும் அதே நேரத்தில் இந்த இஸ்ரேல் ஈரான் போரானது ஆரம்பிச்சதுல இருந்தும் ஒரு விஷயத்தை தான் நிறைய பேர் சொன்னார்கள். அதிகளவான பாலிஸ்டிக் மிசைல்களாக இருக்கட்டும், மிசைல்களாக இருக்கட்டும், இஸ்ரேலோட வான்பகுதிக்கு வரும்போது இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் அதனைத்துமே சுட்டு வீழ்த்த முடியாது என்று தான் பலரும் சொன்னார்கள். அதனை நானும் சொன்னேன். பட் இதில் இருக்கிற சினாரியோ வேறையாக இருக்கு. என்னதான் எண்ணிக்கையும், அதாவது லான்ச் பண்ணுகின்ற மிசைல்களோட எண்ணிக்கையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் செயலிழந்து போவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தாலும் ஈரான் இப்போது ஒரே ஒரு மிசைலை தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனை சுட்டு வீழ்த்துறதுக்காண்டி இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருந்து பல மிசைல்கள் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. பட் அந்த மிசைல்களை தாண்டி தன்னுடைய டார்கெட்டை இந்த மிசைலானது தாக்கி அழிச்சிருக்கு. ஆகவே இதில் நாங்கள் எண்ணிக்கையை கணக்கில் எடுக்கிறத விட ஈரானோட டெக்னாலஜியை தான் நாங்கள் முக்கியமாக கணக்கில் எடுக்கணும். ஏனென்றால் ஈரான் பல எண்ணிக்கையிலான மிசைல்களை லான்ச் பண்ணுறபடியால் நிறைய பேர் நினைக்கிறார்கள் ஈரான் பல மிசைல்களை லான்ச் பண்ணினாலும் ஈரான்கிட்ட டெக்னாலஜி என்றது கிடையாது. டெக்னாலஜி ரீதியாக ஈரான் ரொம்ப தரைமட்டத்தில் இருக்கிறார்கள் என்று தான் பலர் நினைக்கிறார்கள். பட் உண்மை அது கிடையாது. ஈரான்கிட்ட டெக்னாலஜியும் இருக்குது. அது மிசைல் டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக மாறி இருக்கு என்பது இந்த ஒரு மிசைலில் இருந்து நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரே ஒரு மிசைலை தான் அனுப்பினாங்க. அதை கூட இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களால் சுட்டு வீழ்த்த முடியாட்டி இஸ்ரேலை எப்படித்தான் சொல்றதுன்னு எனக்கு தெரியலை. எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை இஸ்ரேலை பற்றி. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கு. ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரானோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் என்று தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு இருக்காங்க. பட் நாங்கள் அதனை நிராகரித்திருக்கோம் என்று சொல்லியிருக்கார். ஈரான் தரப்புல இருந்து இந்த நிராகரிப்பை தெரிவிப்பதற்கு முக்கியமான காரணம் என்னென்று பார்த்தோம் என்றால், அமெரிக்காவோட தூண்டுதலின் பேரில், அமெரிக்காவோட உதவியின் பேரில் தான் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்கள். இப்படி அமெரிக்காவை இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருந்து கொண்டு அமெரிக்கா பேச்சுவார்த்தை மூலம் இதனை முடிக்கலாம் என்று வரும்போது ஈரான் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார்களா? அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில நியூக்ளியர் புரோகிராமுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாகத்தான் போய்கொண்டிருந்தது. இரண்டு தரப்புகளுமே ஆறாங்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஏழாங்கட்ட பேச்சுவார்த்தையில் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணலாம் என்று தான் இருந்தார்கள். பட் இஸ்ரேல் தரப்புல இருந்து இந்த அக்ரிமெண்டானது சைன் ஆகக்கூடாது என்று சொல்லி ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும், அதுவும் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை ஈரான் செய்யவே கூடாது என்பதுதான் அமெரிக்காவோட முடிவு. எப்படி இருக்கையில் அமெரிக்காவோட முடிவை நிறைவேற்றணும், அதே நேரத்தில் ஈரானுக்கு நாங்கள் பாடத்தையும் போட்டணும் என்றதுக்காண்டித்தான் அமெரிக்காவோட தூண்டுதல் பேரில் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தினார்கள். ஆகவே ஈரான் தரப்புல இருந்து அமெரிக்காவை மதித்து அமெரிக்காவோட பேச்சை கேட்டு அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு போனால் அமெரிக்கா ஈரானோட முதுகுல குத்தி இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகளை கொடுத்து இஸ்ரேலை வச்சு ஈரானை அடிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு ஈரான் எப்படி அமெரிக்காவை நம்புவார்கள்? இதனால தான் அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரானோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு முற்பட்டாலும் அதனை ஈரான் தரப்பிலிருந்து நிராகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போது ஈரானில் இருந்து நிறைய மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதனை பற்றி நிறைய செய்தி ஊடகங்கள் சொல்லியிருப்பார்கள். அதுவும் இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியதை தொடர்ந்து ஈரானில் இருந்த மக்கள் பயந்து ஈரானை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டிருப்பார்கள். பட் இப்படி மக்கள் பயந்து ஈரானை விட்டு ஓடுகிறார்கள் என்பது உண்மையாண்டு எனக்கு தெரியல. ஆனால் ஈரானை விட்டு ஒரு சில மக்கள் துருக்கி வழியாக வெளியேறுகிறார்கள் என்ற செய்தியில் வெளிவந்தது. அப்படி நாங்கள் இஸ்ரேல் பக்கம் வந்தோம் என்றால் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பயங்கரமான தாக்குதலை மேற்கொள்வது மட்டுமில்லாமல் இஸ்ரேலை இப்ப அடி அடி என்று அடிச்சு கொண்டிருக்காங்க. அதுவும் இஸ்ரேலை எழும்ப விடாமல் சரியான அடி கொடுத்து கொண்டிருக்காங்க. இதனால இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இப்போது இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அதுவும் இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையிலான போர்டர் பகுதியில் இருந்து இஸ்ரேலோட மக்கள் எகிப்து வழியாக வேறு நாட்டுக்கு போய்விடலாம் என்று சொல்லி இஸ்ரேலை விட்டு வெளியேறுவதற்கான நடவடிக்கைக்காண்டி அதிகளவான மக்கள், இஸ்ரேலை சேர்ந்த அதிகளவான மக்கள் இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையிலான போர்டர் பகுதியில் குவிய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளியே வருது. அதுக்கான போட்டோஸும் அதுக்கான வீடியோஸும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இஸ்ரேலோட மினிஸ்டர்ஸ் தரப்புல இருந்து இஸ்ரேலில் இருந்து எந்த மக்களுமே வெளியேறக்கூடாது என்ற ஆர்டரை போட்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்த மக்கள் வெளியேறலாம், பட் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறக்கூடாது என்ற ஆர்டரை போட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இப்போ போகிற போக்கை பார்த்தால் ஈரான் தரப்புல இஸ்ரேலை சுடுகாடாக மாற்றிடுவார்கள். ஆகவே நாங்கள் இஸ்ரேலில் இருக்கக்கூடாது என்று இஸ்ரேலை விட்டு தப்பி ஓடுற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அதுவும் ஈரான் தரப்புல இருந்து இன்னும் மாசிவான தாக்குதலை மேற்கொண்டார்கள் என்றால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் தலை தெறிக்க ஓடுவார்கள் என்று சொல்ல முடியும். இன்னும் இந்த போரானது ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10 நாளைக்கு கூட தாண்டல. அதுக்கிடையிலேயே ஈரானோட தாக்குதலுக்கு இப்போது இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் பயந்து இஸ்ரேலை விட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இந்த போரானது ஆரம்பித்த முதல் நாள் எடுத்து பாருங்கள். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொள்ளுகின்ற தாக்குதலை பார்க்கும்போது ஈரானோட கதையானது முடிந்து விட்டது என்று தான் பலரும் நினைச்சோம். ஈரான் பதிலடியை கொடுக்கிற மாதிரி தெரியல. இதனால் ஈரானோட சோழியானது முடிந்தது என்று தான் நானும் நினைச்சேன். பட் ஈரான் இரண்டாவது நாளுக்கு பிறகு அடிக்க ஆரம்பிச்சதுதான் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக அடியை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இஸ்ரேலால் அதிலிருந்து எழும்ப முடியல. இப்படி இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மேற்கொள்ளுகின்ற தாக்குதலால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் ஒன்றில் இஸ்ரேலை விட்டு வெளியேற நினைக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய கோபம் அடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருக்கு. இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரையுமே இஸ்ரேலில் இருக்கிற கிட்டத்தட்ட 8000 குடும்பங்கள் தங்களுடைய வீடுகளில் இருந்து வெளியேறி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதையும் ஈரானோட தாக்குதலால் தான் வலுக்கட்டாயமாக வீடுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இதனை கேட்ட உடனே உங்களுக்கு கொஞ்சம் பரிதாபம் எழும்பலாம். பட் எனக்கு அந்த பரிதாபம் எழும்பல. ஏனென்றால் காசாவில் எப்படி அங்கே காசாவில் இருந்த பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கிற மக்களை அகதிகளாக ஒரு இடத்துல இருந்து தங்களுடைய வீடு நிலத்தை இழந்து ஒரு இடத்துல இருந்து வேறு வேறு இடங்களுக்கு போக வச்சு அவர்களை அலைய விட்டு அவர்களுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டார்கள். காசாவில் இருந்த பாலஸ்தீன மக்களோட வீடுகள் அனைத்துமே தரைமட்டமாகி இருக்கு. அவர்கள் இப்ப கேம்பில் தான் இருக்கிறார்கள். அந்த கேம்பிலையும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகிறார்கள். காசாவில் இருக்கிற மக்கள் தங்களுடைய சொந்த வீடு நிலம் அனைத்தையுமே இழந்து இப்போது அகதிகளாக திரிய ஆரம்பிச்சிருக்கிறார்கள். ஆகவே காசாவில் இருக்கிற மக்களுக்கு இஸ்ரேல் என்ன கொடூரங்களை செய்தார்களோ அதுக்கான கர்மாவை இப்போது இஸ்ரேல் அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை விட்டு ஈரானோட தாக்குதலால் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அண்ட் இஸ்ரேலில் இருந்து நிறைய மக்கள் வெளியேறுவதற்கான நடவடிக்கையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது அனைத்துக்குமே என்ன காரணம்? இஸ்ரேலோட ராணுவம் காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்தும் போது இஸ்ரேலில் இருந்த மக்களை அதனை கொண்டாடி தீர்த்தார்கள். அப்படி அவர்கள் கொண்டாடியதுக்கான கர்மாவைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. அப்படி நாங்கள் லெபனான் பக்கம் வந்தோம் என்றால் லெபனானோட பாராளுமன்ற ஸ்பீக்கர் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில லெபனான் சைட்டிலிருந்து தலையிட போறதில்லை என்பதை 200% அடித்து சொல்லியிருக்கார். இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில ஈரானுக்கு எங்களுடைய சப்போர்ட்டானது தேவைப்படாது, ஈரானும் இஸ்ரேலை பார்த்துக் கொள்வார்கள், இஸ்ரேலுக்கு தான் இப்போது உலக நாடுகளோட சப்போர்ட்டானது தேவைப்படுது என்று சொல்லியிருக்கார். இவர் சொல்லுகின்ற விஷயம் 100% உண்மையாக இருக்கு. எங்களுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கிற உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் இப்போது உலக நாடுகளோட உதவிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வீடியோக்களில் தொடர்ந்து இதனை பற்றி தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆகவே இஸ்ரேலுக்கு தான் இப்போது உதவி தேவைப்படுது. ஈரான் தொடர்ந்து இஸ்ரேலை அடியடி என்று அடிக்கிறபடியால் இஸ்ரேலுக்கு தான் உதவி தேவைப்படுது. லெபனானோட பாராளுமன்ற ஸ்பீக்கர் சொன்ன மாதிரி இஸ்ரேலுக்கான உதவிகளை தான் உலக நாடுகள் கொடுக்க வேண்டிய தேவையானது இருக்க ஒழிய ஈரானுக்கு இப்போதைக்கு லெபனானோட சப்போர்ட் ஆனது தேவையில்லை. ஆனால் இந்த பிரச்சனையானது முத்தும் போது அமெரிக்கா தரப்புல இந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கும் போது கண்டிப்பாக லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவும் ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்குவார்கள். அதனை நாங்கள் இல்லை என்று மறக்க முடியாது. எப்படி இருக்கையில அமெரிக்காவோட இராணுவ தளங்களில் இருந்து அமெரிக்காவோட இராணுவமானது காலி பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக ஈராக்கில் இருக்கின்ற அல் அசாத் இராணுவ தளத்தில் இருந்து அமெரிக்காவோட இராணுவ வீரர்கள் காலி பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே மட்டுமில்லை, மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களில் எந்தெந்த இடத்தை பாதுகாப்பானது இல்லாமல் இருக்கோ அங்கே இருக்கின்ற வெப்பன்ஸை அங்கே இருக்கிற இராணுவ வீரர்களையும் வேறு வேறு பாதுகாப்பான இடத்துக்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து மாற்றுகிறார்கள் என்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அந்த வகையில தான் ஈராக்கில் இருந்தும் அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் தங்களுடைய பேசை காலி பண்ணி வெளியேற ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இருக்கல இஸ்ரேல் தரப்பில் இருந்து ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரை இஸ்ரேல் தரப்பிலிருந்து கொலை பண்ணுவதற்கான முயற்சியை இந்த கிழமையானது ஆரம்பித்த போது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. பட் அந்த முயற்சியில இஸ்ரேலுக்கு தோல்வியில் ஏற்பட்டிருக்கு. ஆகவே இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானில் இருக்கின்ற இராணுவத்தினுடைய தலைவர்களை மட்டும் குறிவைக்கல, ஈரானோட அரசாங்கத்தினுடைய தலைவர்களையும் குறிவைக்கிறார்கள். அந்த வகையில் தான் ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரை குறிவைத்தும் அவரை கொலை பண்ணுவதற்கான முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கிறார்கள். பட் இந்த முயற்சியில இஸ்ரேலுக்கு தோல்வியானது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி தரப்புல இருந்து எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுத்து கொண்டிருக்கோம். அது எங்களுக்கு எதிரான போரானது வரும்போது எங்களுடைய இராணுவ வீரர்களுக்கு என்னென்ன அவசியமாக தேவைப்படுதோ அதனைத்தையுமே நாங்கள் கொடுத்திருக்கோம். முழுமையான சப்போர்ட்டை பல வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கோம். இதனால் இப்போது எங்களுக்கு எதிரான போரானது ஆரம்பிச்சிருக்கு. இந்த போரில் எங்களுடைய இராணுவ வீரர்கள் திறம்பட செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஈரானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டாலும் ஈரான் தரப்பிலிருந்து பதிலடி தாக்குதலை தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்காங்க. சரியான பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலால எவ்வளவு நாளைக்கு ஈரானுக்கு எதிரான போரை செய்ய முடியும் என்ற கேள்விகளும் இப்போது எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.